குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி வழங்குவதும் கேரளா தமிழ்நாட்டுக்கு வெறும் பட்டை நாமம் அடிப்பதும் தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. பட்டினி போட்டு பணிய வைக்கிற ஒரு ஃபார்முலா தான் பாஜகவினுடைய ஃபார்முலா. உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், நான் சொல்றதை செய்யி, எங்களை ஆதரி என்பதான்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ரயில்வே துறையினுடைய ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தலைமையில் இணை அமைச்சர்கள் கோபண்ணா மற்றும் ரயில்வே போர்டினுடைய தலைவர் உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் பங்கேற்றனர். 18வது நாடாளுமன்ற அமைக்கப்பட்டு 1.75 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. முதல் முறையாக இன்றைக்கு தான் ரயில்வேயினுடைய ஆலோசனை குழு கூட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இது மிக காலதாமதம். அநேகமாக மற்ற அனைத்து துறையினுடைய ஆலோசனை குழு கூட்டம் இரண்டாவது முறை நடந்து முடிந்து விட்டது என்று நினைக்கிறேன். ரயில்வே துறை தான் முதல் முறையாக நடந்திருக்கிறது. அதை நாம் அளவில் சுட்டி காட்டினோம். ரயில்வே துறையினர் பல பணிகள் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்திய ரயில்வேயினுடைய வளர்ச்சிக்கு மிக அடிப்படையானது சம பங்களிப்பு என்பதை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை புள்ளிவிவரங்களோடு இந்த கூட்டத்திலே எடுத்து வைத்திருக்கிறோம். குறிப்பாக பிற ரயில்வேக்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியை ஒப்பிட்டால் தெற்கு ரயில்வேக்கு மிக மிக குறைவான நிதி தான் ஒதுக்கப்படுகிறது. அதை புள்ளி விவரங்களோடு எடுத்து சொன்னோம். 2024-25 ரிவைஸ்டு பட்ஜெட்டில் புதிய வழித்தடத்துக்கு, நியூ லைன், புதிய வழித்தடத்திற்கு 31,458 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. 31,458 கோடி. இதில் தெற்கு ரயில்வேக்கு எவ்வளவு ஒதுக்கீடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் 301 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 1%. நாடு முழுக்க புதிய வழித்தடத்துக்கு கடந்த ஆண்டு 31,450 கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் தெற்கு ரயில்வேக்கு 301 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. 1% மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு அள்ளி வழங்குவதும் கேரளா தமிழ்நாட்டுக்கு வெறும் பட்டை நாமம் அடிப்பதும் தான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. இது நியூ லைன் என்றால் பிரைம் மினிஸ்டர் கதி சக்தி திட்டம் உங்களுக்கு தெரியும், சிறப்பு திட்டங்கள் அமுல்படுத்தப்படுகிறது. அப்படி அமுல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் இந்த ஆண்டில் ஆகஸ்ட் 7ஆம் தேதி கூடிய ஒன்றிய அமைச்சரவை கூட்டம், அதை தொடர்ந்து 2 முறை கூடப்பட்டிருக்கிற கூட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிற ஒப்புதல், குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத், சத்தீஸ்கர் ஆகிய 4 மாநிலங்களில் 18 மாவட்டங்களை இணைக்கிற தண்டவாள திட்டத்திற்கு 24,638 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பீகாரை மையப்படுத்தி 2,192 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பிரதமர் கதிசக்தி திட்டத்தின் கீழான சிறப்பு திட்டங்கள். அப்படி எந்த சிறப்பு திட்டமும் தமிழ்நாடு, கேரளா, தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு வழங்கப்படவில்லை. புதிய வழித்தடத்திற்கு 1% சிறப்பு திட்டங்களில் எதுவும் வழங்கப்படவில்லை. இதெல்லாம் இந்த புள்ளிவரங்கள் எல்லாம் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற புள்ளிவரங்கள். இந்த புள்ளிவரங்களை எல்லாம் எடுத்து வைத்திருக்கிறோம். இதை போன்ற பாரபட்சம், அப்பட்டமான பாரபட்சம் தெற்கு ரயில்வேக்கு நிகழ்கிறது, தமிழ்நாடு கேரளாவுக்கு நிகழ்கிறது. பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு பல திட்டங்களை ஒதுக்குகிற ரயில்வே துறை தமிழ்நாடுக்கும் கேரளாவுக்கும் வஞ்சகம் இழைப்பதை நிறுத்த வேண்டும். இந்த பட்ஜெட்டிலாவது ரயில்வே துறையில் தெற்கு ரயில்வேக்கு புதிய வழித்தடத்திற்கும் மற்ற புதிய திட்டங்களுக்கும் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போல இரண்டாவது மிக முக்கியமானது, இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிலக்கரியை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ரயில் மூலம் கொண்டு சென்றால், அதே போல இரும்பு தாதுவை கொண்டு சென்றால், கொண்டு செல்லப்படுகிற தூரத்துக்கு ஏற்ப போல 15 முதல் 20% கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. கார்ப்பரேட்டுகளுக்கு நிலக்கரிக்கும் இரும்பு தாதுவுக்கும் கட்டண சலுகை உண்டு. ஆனால் மூத்த குடிமக்களுக்கு இன்றைக்கு வரை கட்டண சலுகை இல்லை. இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்கள் நிலக்கரியையும் அல்லது இரும்பையும் விட மோசமானவராகிவிட்டார்களா என்ற கேள்வி இருக்கிறது. எனவே சீனியர் சிட்டிசனுக்கான இந்த மூத்த குடிமக்களுக்கான பயண கட்டண சலுகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறோம். அதே போல மிக முக்கியமானது பிங்க் புத்தகம். உங்களுக்கு தெரியும், ரயில்வே பட்ஜெட் முன்வைக்கப்பட்ட காலத்தில் ரயில்வே பட்ஜெட் என்னைக்கு முன்வைக்கிறாங்களோ அன்று மாலையே பிங்க் புத்தகம் வெளியிடப்படும். பிங்க் புத்தகத்தில் ரயில்வேயினுடைய அனைத்து திட்டங்களும், அந்த திட்டங்களுக்கு கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி, இந்த ஆண்டு ஒதுக்கப்படுகிற வேண்டிய நிதி, வருகிற ஆண்டுகள் ஒதுக்கப்பட வேண்டிய நிதி என்று அனைத்து புள்ளிவிவரங்களும் பிங்க் புத்தகத்தில் இருக்கும். இதை கடந்த காலங்களில் ரயில்வே பட்ஜெட் அமுல் என்றைக்கு தாக்கல் செய்யப்படுகிறதோ அன்று மாலை வெளியிட்டார்கள். கடந்த 3-4 ஆண்டுகளாக அதை அன்றைக்கு வெளியிடாமல் அந்த கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். ஏன்னா கூட்டத்தொடர் நடக்கிற பொழுது அந்த புள்ளி விவரங்களை எடுத்து நாங்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் கடுமையாக குரல் கொடுக்கிறோம் என்பதை தெரிந்து கூட்டத்தொடர் முடிவதற்குள் வெளியிடாமல் கூட்டத்தொடர் முடிகிற நாளில் வெளியிட்டார்கள். கடந்த ஆண்டு பட்ஜெட்டை ஒட்டி நடந்த விவாதத்தில் மிக கடுமையாக நான் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசினோம், பிங்க் புத்தகத்தை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று. இதனுடைய விளைவாக இந்த ஆண்டு பிங்க் புத்தகத்தை வெளியிடுவதை நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது எந்த திட்டம் எவ்வளவு அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது, எவ்வளவு தேவை, இந்த ஆண்டு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற எந்த விவரமும் உங்களில் நம்மில் யாரும் எடுக்க முடியாது. புள்ளி விவரங்களையும் தரவுகளையும் மறைப்பதை போல மக்களுக்கு செய்கிற துரோகம் எதுவும் இல்லை. ஒரு திறந்த வெளிப்படையான நிர்வாகத்தை ரயில்வே துறை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதே போல தெற்கு ரயில்வேக்கு இந்த ஆண்டு 9,000 காலி பணியிடங்கள் இருக்கிறது. 9,000 காலி பணியிடங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று தெற்கு ரயில்வே கேட்டதற்கு ரயில்வே வாரியம் 2,000 பணியிடங்களை நிறைவேற்ற மட்டுமே அனுமதி கொடுத்திருக்கிறது. அதே போல லோகோ பைலட் ரயில் ஓட்டுநர்கள் 600 காலி பணியிடங்கள் இருக்கிறது. 600 காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அனுமதி கேட்டதற்கு 200 காலி பணியிடங்களை நிரப்ப மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் மிக கடுமையான சிரமங்களை தெற்கு ரயில்வேக்கு உருவாக்கி இருக்கிறது, உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்திருக்கிறோம். இது போக புதிய ரயில்வே திட்டங்கள் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஒப்புதல் கொடுக்கப்பட்டு இன்றைக்கும் நிதி ஒதுக்கப்படாத திட்டங்கள் திண்டிவனம், செஞ்சி, திருவண்ணாமலை, அத்திப்பட்டு, புத்தூர், ஈரோடு, பழனி, மதுரை, அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி, சென்னை, மகாபலிபுரம் வழியாக கடலூர் போன்ற புதிய ரயில்வே திட்டங்கள் வழித்தடங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகியும் வருடத்துக்கு 1000 ரூபாய் மட்டுமே கொடுத்து கிடப்பிலே கிடக்கிறது. இந்த புதிய திட்டங்கள், அகல ரயில் பாதை திட்டங்கள், அதே போல கேஜ் கன்வர்ஷன் மீட்டர் குறுகிய பாதை திட்டத்தை தடத்தை அகல ரயில் பாதை தடமாக மாற்றுவதற்கான நிதி, இது எல்லாமே 10% குறைவாக 1% வரை மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனுடைய மொத்த விவரமும் சேர்த்து எடுக்கப்பட்டு இன்றைக்கு கூட்டத்திலும் அதற்கு பிறகு ரயில்வே அமைச்சரின் கையிலும் கொடுத்திருக்கிறோம். அதே போல மதுரையினுடைய வளர்ச்சி, தென் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, மதுரையிலிருந்து சென்னைக்கு கூடுதலான ரயில் இயக்கப்பட வேண்டும். குறிப்பாக கோயமுத்தூரினுடைய போத்தனூரும் மதுரையினுடைய கூடல் நகரும் இரண்டாவது முனையமாக மாற்றப்பட வேண்டும். அதற்கான தேவை எவ்வளவு இருக்கிறது என்பதை குறிப்பிட்டிருக்கிறோம். அதே போல உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்தியாவினுடைய இரண்டாவது தொழில் உற்பத்தியில் மிக சிறப்பான மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகிற பொருட்களில் பெரும்பான்மையான பொருட்கள் தூத்துக்குடி துறைமுகத்தில் இருந்து கப்பல் வழியாக ஏற்றுமதி ஆகிறது. அப்படி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு பொருட்கள் செல்வதற்கு அனைத்து சரக்கு வண்டிகளும் மதுரை ரயில் நிலையத்தை கடந்து செல்வதால் மிக கடுமையான போக்குவரத்து நெருக்கடி மதுரை ரயில் நிலையத்தில் இருக்கிறது. அதற்கு மாற்றாக மதுரையில் ஒரு பைபாஸ் வந்து வழித்தடம் என்பது உருவாக்கப்பட வேண்டும். சோழவந்தானிலிருந்து செவரக்கோட்டை வரை ஒரு பைபாஸ் சரக்கு வழித்தடம் உருவாக்கப்பட வேண்டும் என்பது ஆர்வத்தோடு இருந்தேன். ஏன்னா முதல் பாயிண்டே அதை தான் சொன்னேன். அது ரயில்வேனுடைய புள்ளி விவரத்தோட போன ஆண்டு ரிவைஸ்டு பட்ஜெட்ல 31,000 கோடி நியூ லைனுக்கு கொடுத்துருக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு 301 கோடி தான் கொடுத்துருக்குறீங்க. இது எந்த வகையில நியாயம் என்பதை நீங்கள் தெரிவிக்கணும் என்று சொன்னேன். அதே போல சீனியர் சிட்டிசன் இதையும் குறிப்பிட்டேன். அவர் எல்லாத்தையும் குறிச்சுக்கிட்டாரு. வேற அநேகமா வேற யாரும் இந்த கேள்விகளை எழுப்பல, வேற யாரும் இந்த தெற்கு ரயில்வேனுடைய இந்த பாகுபாடை வந்து வலியுறுத்தணும். அவர் இறுதியாக ரயில்வே அமைச்சர் சொன்ன ஒரே பதில், நீங்கள் சொன்ன அனைத்தையும் நான் வந்து என்னுடைய குறிப்பேடுகளில் எழுதியிருக்கிறேன், குறிச்சிருக்கிறேன். அதே போல் எல்லா board member, railway board member எல்லாரும் உட்கார்ந்துருந்தாங்க, அனைவரும் குறித்திருக்கிறாங்க. இது அனைத்தின் மீதும் நான் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பேன் என்று மட்டும் சொன்னாரே ஒழிய நாங்கள் எழுப்பிய எந்த ஒரு பிரச்சனையும் பிரச்சனைக்குள்ளே போய் அவர் எந்த பதிலும் சொல்லலை. அவரும் சரி, இணையமைச்சர்கள் ரெண்டு பேரும் சரி.
டிசம்பர் 1ஆம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குது. இந்த கூட்டத்தொடரில் இந்த விவகாரங்களை முன்வைத்து எதிர்க்கட்சிகளோட உங்களுடைய கூட்டணி கட்சிகளோட.
இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அதில் எழுப்ப வேண்டிய பிரச்சனைகள் உள்ளிட்டவைகள் அனைத்து இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் விவாதிக்க இருக்கிறாங்க. நிச்சயமாக வர்ற ரயில்வே பட்ஜெட்டுக்கு முன்னாலேயும் சரி இதுவும் சரி, இந்த புள்ளிவரத்தை வைத்து தமிழ்நாடு கேரள எம்பிக்கள் மிக கடுமையான ஒரு எதிர்வினையை ஆற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா இது வந்து மிக மிக அப்பட்டமாக காட்டப்பட்டிருக்கிற ஒரு புள்ளிவிவரம், தொடர்ந்து நடக்கிற புறக்கணிப்பினுடைய ஒரு பகுதியாக அதனுடைய உச்சபட்சமாக இந்த புறக்கணிப்பு நடந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
2014ல இந்த கவர்மெண்ட் வருது, bjp கவர்மெண்ட். தொடர்ந்து அவங்க தான் மூணாவது முறையாக இருக்கிறாங்க. 2014ல இருந்தே தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுறது அப்படின்றதுதான் திட்டவட்டமாக தெரிகிறது. எதற்காக இந்த மாநிலங்கள் பாரதிய ஜனதா அரசால் புறக்கணிக்கப்படுகிறது? அந்த மாநிலங்களினுடைய வளர்ச்சியை கெடுப்பதற்காகத்தான் இது போன்று நடந்துக்கிறார்களா?
இல்ல, தமிழ்நாடு கேரளா என்பது தங்களது மாநிலம் இல்லை என்பதை அவர்கள் வந்து முழுமையாக நம்புகிறார்கள். எனவே தங்களது மாநிலம் அல்லாத ஒரு மாநிலத்துக்கு தான் ஏன் கொடுக்கணும் என்பதும், பட்டினி போட்டு பணிய வைக்கிற ஒரு ஃபார்முலா தான் பாஜகவினுடைய ஃபார்முலா. உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன், நான் சொல்றதை செய்யி, எங்களை ஆதரி என்பதான். நீங்க வெளிப்படையாக மெட்ரோ ரயில் விஷயத்துல என்ன சொன்னான் பாரு, எடப்பாடி ஆட்சிக்கு வந்தா மெட்ரோ ரயில் வரும் என்று அதிமுக சொன்னதும் பாஜக சொன்னதையும் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு எதிர் மனநிலையில் அரசாட்சி நடக்கிற பொழுது உங்களுக்கு நாங்கள் நிதி வழங்க மாட்டோம் என்பதுதான் அதனுடைய உச்சபட்சம். இப்ப இந்த 31,000 கோடி 301 கோடி என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு படுமோசம். இத்தனைக்கும் கடந்த ஆண்டு அவ்வளவு பெரிய ஒரு குரலை நாம கொடுத்திருக்கிறோம். புதிய வழித்தடத்துக்கு வெறும் 1000 ரூபாய் மட்டும் கொடுக்குறீங்க, ஒண்ணுக்கு கூட நீங்க நிதி ஒதுக்கல என்று. இப்போ மதுரை அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி என்பது தமிழ்நாட்டு தொழில் வளர்ச்சிக்கான மிக மிக முக்கியமான ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்கு 7-8 ஆண்டுகளுக்கு முன்பே நில கையகப்படுத்துவதற்கு உள்ளிட்ட நிதியை கொடுத்துட்டு மீதி நிதி கொடுக்கல. ரயில்வே அமைச்சரே என்ன சொன்னாரு? இப்போ தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்தி கொடுக்கல தாமதம்னாரு. அப்புறம் வந்து பதில் சொன்ன பிறகு இல்ல இல்ல நான் சொன்னது பத்திரிகையாளருக்கு சரியா கேட்கல என்று மழுப்பினார். இவர்கள் நிதி ஒதுக்காததால் நில கையகப்படுத்துதலே முழுமையாக நடக்காம இருக்கு. நிலம் கையகப்படுத்துதலே நடக்காட்டா அப்புறம் தண்டவாளம் என்னைக்கு அமைச்சு என்னைக்கு வந்து ரயில் ஓட்டுறது?
இந்த மாநிலங்களுடைய முன்னேற்றம் தடைபடுது அப்படின்றது தான் வெட்ட வெளிச்சமாக தெரியும் இல்லையா? அப்படி பார்த்தா மற்ற மாநிலங்கள் வந்து பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் வந்து இவ்வளவு பணம் ஒதுக்கப்படும் போது அந்த மாநிலங்கள் பெரிய அளவிலான வளர்ச்சியை கண்டிருக்கா தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது?
அதாவது வளர்ச்சி என்பது வந்து பல்வேறு அளவீடுகளில் பல துறைகளினுடைய இணைப்பு சார்ந்தது. ஆனால் உள்கட்டமைப்பில் பல மாநிலங்களில் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக செய்திருக்கிற முதலீடு மிக மிக அபாரமா இருக்கு. இப்ப நான் அந்த சொன்னல, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், குஜராத் வழியாக போகிற 18 மாநிலங்களுக்கு போகிறதுக்கு 24,000 கோடியை அமைச்சகம் வந்து உடனடியாக அனுமதி கொடுக்குது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். நீங்க அப்படிப்பட்ட மிகப்பெரிய கட்டமைப்பு, ஒரு புதிய வழித்தடத்தை கடந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுல இந்திய ரயில்வே செஞ்சிருக்கான்னு சொல்லுங்க. ஒரு நியூ லைன் கிடையாது. அப்ப எப்படி நீங்க பழைய வழித்தடத்துல மட்டுமே வண்டி ஓடும், அதுலயுமே புதிய கூடுதல் ரயில்களை இயக்குறது கிடையாது, மெட்ரோக்கு நிதி கொடுக்கறது கிடையாது. அப்படின்னா உள்கட்டமைப்பை திட்டமிட்டு வஞ்சிப்பதும், இன்னொரு பக்கம் உள்கட்டமைப்பை திட்டமிட்டு அதிகப்படுத்துவது. ஒரே மாநிலத்துல 5 மெட்ரோ ஓடி இருக்கு, 5 நகரங்கள்ல மெட்ரோ ஓடுது, 4 நகரங்களில் மெட்ரோ ஓடுகிற மாநிலம் இருக்கு, 3 நகரங்களில் மெட்ரோ ஓடில பல மாநிலங்கள் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் சென்னை மட்டும்தான் மெட்ரோ இருக்கிறது. கோயம்புத்தூர், மதுரைக்கு என்ன உங்களுக்கு தடை? இப்படி உள்கட்டமைப்பை, அடிப்படை கட்டமைப்பை நிதியை தர மறுப்பது என்பது மிக மிக ஒரு ஆபத்தான ஒரு நிலை என்று நான் நினைக்கிறேன்.